Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை நீ கேட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கானது ஒன்று நல்லது நடக்கும். இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா சொல்வதை கேள் என் செல்லமே. இப்பொழுது நான் சொல்வதை நம்ப மறுப்பாய். நடந்தபின் ஆயிரம் முறை இந்த சாயப்பாவிற்கு நன்றி சொல்வாய். இனிய காலை வணக்கம் என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் அருளால் இந்த நாள் இனிய நாளாக உனக்கு அமையட்டும். யாரும் உன்னை விட்டு விலகிச் செல்லட்டும், நான் உன்னோடு இருக்கிறேன் அல்லவா? நான் உன்னை சரி செய்து கொண்டுதானே வருகிறேன். ஆனால் நீ ஒரு விஷயத்தை மட்டும் மாற்ற முடியாமல் திணறுகிறாய். மற்றவர்கள் உன்னை எந்த விதத்தில் திட்டினாலும் பதில் கூறாதே. பதில் கூறும் பட்சத்தில் நீ இருந்தால் தவறு செய்யாவிட்டாலும் நீயே அதை மன்னித்து விடு என்று கூறி அவர்களிடமிருந்து விலகிவிடு. நிச்சயம் அதன் உண்மை தெரியும். அப்படி தெரியும் போது, ஐயோ அவருக்கு நாம் தவறு பண்ணிவிட்டோமே, இப்படிப்பட்ட ஓர் உறவை காயப்படுத்தி விட்டோமே, அன்பான உறவு கைவிட்டு போனதே என்று புலம்பும் போதுதான் அந்த வழி அவர்களுக்கு தெரியும். ஏன் தவறு செய்யாமல் நாம் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும் தானே ஏன் நீ யோசிக்கிறாய்? நாமும் அவர்களிடம் சரிக்கு சரி வாக்குவாதம் செய்தால் இழந்து போவது உன்னுடைய நிம்மதிதான். ஆகவே நீ வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தாலும் நீ விலகிச் சென்று விடு. அதைத்தான் நான் உன்னிடம் கூறி கூறிக்கொண்டே இருக்கிறேன். பலமுறை இதே உன்னிடம் சொல்லி இதை நான் பலமுறை உன்னிடம் சொல்லிவிட்டேன். உன் நிம்மதியான வாழ்வில்தான் உனக்கு நிம்மதி இருக்கிறது. மற்றவர்கள் நீ நேசிப்பது தவறு இல்லை. அவர்கள்தான் உலகம் என்று நினைத்து இருக்கக்கூடாது. அவர்களுடைய அன்பிற்கே சார்ந்தே இருக்க வேண்டாம். அந்த அன்பு சில சூழ்நிலைகளால் நம்மை விட்டு போகலாம். அப்போது நீ ஏமாந்து போவாய். அப்போது நீ ஏமாந்து போவாய் என்பதால் தான் உன் சாயப்பா இந்த அறிவுரையை உனக்கு நான் கூறுகிறேன். நான் சொல்வதை சற்று தெளிவாக புரிந்து கொள். அன்பு கொள்வது தவறில்லை, அன்பு செலுத்துவது தவறில்லை. ஆனால் அந்த அளவு கடந்த அன்பால் நீ மாட்டிக்கொண்டால் அதிலிருந்து நீ வெளியே வர பல போராட்டங்களை சந்திக்க நேரிடும். போராட்டங்களை எதிர்கொள்வது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? இந்த உலகில் பிறந்தாய் வாழ்ந்தாய் என இருக்காமல் என் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக வேண்டும் என்று வாழ்ந்து காண்பி. அதுதான் நீ வாழும் வாழ்க்கையின் உண்மையான வாழ்வு. வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானம் இல்லை. வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானம் இல்லை. நீ போராடாமல் வெறுமனே இருப்பது தானே அவமானம். ஆகவே அந்த அனுபவத்தில்தான் உண்மையான வாழ்க்கை வாழ முடியும்.
இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள். வாழ்க்கையின் அர்த்தத்தை அப்போதுதான் நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுது? அனுபவத்தில்தான் உண்மையான வாழ்க்கை வாழ முடியும் என்று சொன்னேன் அல்லவா? அந்த வாழ்க்கையின் அர்த்தத்தை அப்போதுதான் நீ புரிந்து கொள்வாய். அதே நேரத்தில் உன்னுடைய சோம்பேறித்தனத்தை முதலில் தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் வாழ்க்கையில் நீ முன்னேற முடியும். இவ்வுலகில் நிரந்தரமானது இருவரை என்று நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று இந்த சாயப்பா நான் தான். யாரும் உன்னை விட்டு விலகிச் செல்லட்டுமே, அது அவர்களுக்குத்தான் நஷ்டம், உனக்கில்லை. ஏனென்றால் உனக்குத்தான் நான் இருக்கிறேன் அல்லவா? ஆனால் உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்கள் இப்போது உன் அருமை புரிந்து, உன் அன்பை புரிந்து ஓடோடி உன்னிடம் வர இருக்கிறார்கள். உன்னை ஒதுக்கியவர்கள், உன்னை விட்டு பிரிந்தவர்கள் உன்னை புரிந்து கொண்டு வரும்போது அவர்களை எல்லா பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள். அவர்களை வெறுத்து ஒதுக்க வேண்டாம். ஏனென்றால் ஒரு முறை பிரிந்தால் அடுத்த முறை மின் உன்னை விட்டு கொடுக்க மாட்டார்கள். உனக்கான எல்லாவற்றையும் நான் நல்லதாகச் செய்வேன். உனக்கான அனைத்து விஷயங்களையும் அன்புடன் செய்து கொடு முடிப்பேன். இதோ உனக்கு அம்மாவாக அப்பாவாக எப்போதும் உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் இருப்பேன். வாழ்க்கையின் வெற்றி படிக்கட்டை தொட்டு விட்டாய். என்னால் முடியும் என்று உரக்கச் சொல்லிப்பார். நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் துணிவு பிறக்கும். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. ஆகவே உறவினர்கள், சொந்த பந்தங்கள் அனைவரும் பிறகு உன் வசப்படுவார்கள். ஏன், இந்த உலகமே உன் வசப்படும். நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட பல துன்பங்களை அடைந்து பார். நீ இமயத்தை கூட இலகுவாக கடந்து விடலாம். அதில் நீ கற்ற பாடத்தை உன் வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கொண்டால் நீ வாழ்க்கையில் தோற்றே போக மாட்டாய். அதிர்ஷ்டம் தரும் நாளாக உள்ளதுதான் இந்த நாள். சில நேரங்களில் நீ புலம்பலாம். கையில் இருந்ததையெல்லாம் இழந்து கடன்பட்டு மீள முடியாமல் கஷ்டத்தோடும் கவலையோடும் உள்ள குமுறலோடும் உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்வை தொலைத்து அடுத்தவரால் வஞ்சிக்கப்பட்டு ஏமாந்து வாழ்கிறாய். கலங்காதே, அதிலிருந்து விடுவிக்கத்தான் உன்னிடம் உன் சாயப்பா பேசிக்கொண்டுள்ளேன்.
நீ கஷ்டத்தில் இருக்கும்போது நான் தானே உன்னுடன் இருப்பேன், நான் தானே உனக்கு ஆறுதல் சொல்ல முடியும். அதை விட்டுவிட்டு நீ ஆறுதல் தேடி மற்றவர்களிடம் போய் உன் பிரச்சனைகளை சொன்னால் அது உனக்குத்தான் அசிங்கம். அவர்கள் அதை கைகொட்டி சிரிப்பார்கள், மனதுக்குள் சந்தோஷப்படுவார்கள், ஆகா இவன் வசமாக மாட்டிக்கொண்டான் என்று. இதைத்தானே இந்த உலகம் எதிர்பார்க்கிறது. யார் கஷ்டப்படுகிறார்கள், அவன் ஏன் இந்த மாதிரி அழுகிறான் என்று அதைத்தான் வேடிக்கை பார்க்கும் இந்த உலகம் இது. இன்று நமக்கு நாளை அவருக்கு என்பது யாருக்கும் தெரியாது. இந்த உலகத்தில் நீ சந்தோஷமாக வாழ்வதை விட நீ மற்றவர்கள் பொறாமைப்படும் வாழ்வது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். ஆனால் நீ அதில் கஷ்டப்பட்டு நீ வாழ்ந்து ஜெயித்து விட்டால், நீ உன் இலக்கை நோக்கி சென்று விட்டாலே போதும், உனக்கான லட்சியத்தை நீ அடைந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். அதற்கு நான் துணையாக இருக்கிறேன். அதற்கு உன்னை நான் பக்குவப்படுத்தி விட்டேனே. எந்த ஒரு பிரச்சனையும் எளிதாக சமாளிக்கக்கூடிய தைரியம் உனக்கு இருக்கிறது. அதை இவ்வளவு நாள் இந்த சாயப்பா சொன்னதை கேட்டு கேட்டு நடந்து நடந்து சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கான தைரியமும் தன்னம்பிக்கையும் பெற்று என்னுடைய தாரக மந்திரம் நம்பிக்கையும் பொறுமையும் நீ கடை கடைபிடித்ததால் தான் உனக்கான செல்வங்களும் பேரும் புகழும் நீ அடைந்து நல்ல பெயரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இது உன் சாயப்பா கொடுத்த தைரியம். நிச்சயமாக நான் உனக்கு கஷ்டத்தில் துணையாகத்தான் நின்றேன். அது ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நான் துணையாகத்தான் நின்றிருக்கிறேன். நீ கஷ்டப்படும் போது, துன்பப்படும் போது, அழும்போது ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு வந்து ஆறுதல் சொல்லியிருப்பேன். அதை நீ அந்த நேரத்தில் சாயப்பாவை தான் நமக்கு வந்து ஆறுதல் சொல்லுகிறார் என்று மனப்பூர்வமாக நீ பல இடங்களில் உணர்ந்து உணர்ந்திருப்பாய். அதே பட்சத்தில் நான் சொல்வது என்ன தெரியுமா? கவலைப்படும் நேரத்தில் நீ சந்தோஷத்தை அனுபவித்த நேரத்தை நினைத்து பார், உன் கவலைகள் எல்லாம் மறந்துவிடும். சந்தோஷமான நிகழ்வுகளை திருப்பி திருப்பி நினைத்து பார்த்தாலே போதும், இப்பொழுதுள்ள நடந்துள்ள கஷ்டங்கள் அனைத்தும் மறந்துவிடும். ஆகவே உன் சாயப்பா சொல்வது அதுதான். உனக்கான நாள் இன்று நல்ல நாளாகத்தான் அமைந்திருக்கிறது. நான் சொன்னதை கேட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். அதை நல்லது நடந்த பின் எனக்கு ஆயிரம் முறை நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆகவே உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.